பிள்ளைகளை இஹ்லாஸாக வளர்த்தல், பிள்ளைகளை இஹ்லாஸாக வளர்த்தல். மேக்சிமம் பிள்ளைகளை எவ்வளோக்கு இஹ்லாஸ் இல்லாமல் வளர்க்கணுமோ அவ்வளோக்கு வளர்க்குறோம். புள்ள ஏதாவது ஒரு நல்ல இபாதத்தை செஞ்சிட்டா உடனே வீடியோ எடுத்துடுறது, வீடியோ எடுத்து அப்படியே யூடியூப்பில் ஏற்றிடுறது. எனது மகன் தொழுகிறார், எனது மகன் தொழுகிறார், ரைட். ஒரு ஒரு புள்ளை இப்படி ஏறி ஹொத்துபா பண்ணுது, இவர் நல்ல ஒரு ஆலிமாக வர துவா செய்யுங்கள். யாரும் துவா கேட்க போகிறது இல்லை, சரியா? இதை நல்ல ஆலிமா வீடியோ வீடியோ அப்லோட் பண்ண நல்லாவே விளங்கு. துவாவை விட தந்தை வந்து ஒரு புலாங்கிதம் அடைஞ்சு அதை என்ன செய்கிறாரு, அதை பொறுத்து அவர் மகிழ்ந்தது அலைக்கும் பிழை இல்லை. ஆனால் நீங்கள் பிள்ளையை வளர்க்கிற முறை என்னது பிழை. அந்த பிள்ளை ஒரு இஹ்லாஸின் மேலே என்ன செய்யறது, வளர்க்குறது. அந்த புள்ள ஒரு ஆறு ஏழு வயசாகிற டைம்லயே நான் ரெண்டு வயசுல தொழுத வீடியோ ஒன்று இருக்குது, ஆயிரத்தி இருநூறு பேர் பார்த்திக்கிறாங்க. ரெண்டு வயசுல தொழுது விளக்கிட்டா ஆயிரத்தி இருநூறு பேர் பார்த்திக்கிறாங்க. பாருங்க, வாப்பேன் எவ்வளோ அழகாக வளர்த்திக்கிறார். அப்போ இருந்தே இந்த மாதிரி தொழுது வாப்ப தொழுகை வளர்த்திக்கிறாரு, இஹ்லாஸ் இல்லாமல் என்ன செஞ்சுக்கிறாரு, வளர்த்திக்கிறாருன்னு அர்த்தம். எங்கேயாவது புள்ள வந்து ஒரு மேடையில் குர்ஆன் ஓதணும்னு ஆசைப்பட்டா உடனே அனுப்பிடுறது. என்ன காரணம்னா, மேடையில் ஓதுனா எல்லாரும் பாராட்டுவாங்களே, மேடையில் ஓதுனா அப்போ இப்போ இது இதன் மூலம் என்ன எதிர்பார்ப்பு இருக்கு, என்ன எதிர்பார்ப்பு? அந்த குழந்தைய வந்து இஹ்லாஸ் இன்மையிலேயே நம்ம வளர்க்குறோம்னு அர்த்தம். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒரு மனிதனுக்கு இயல்பாக கிடைக்கிற சான்ஸ் ஒன்று இருக்குது, அவைகள் ஒரு தந்தை மகிழ்றது தான் உமர்லாவோட செய்தியில் நாங்கள் கண்டது, இயல்பாக கிடைக்கக்கூடியது. அந்த புள்ளை ஓதுறத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா எதே எடுக்காத வீடியோ, அந்த புள்ள ஓடுற இடத்துல நாலஞ்சு பேர் என்ன செஞ்சிருவாங்க, வீடியோ ஸ்டார்ட் ஆகிடுவாங்க. இன்னொரு இடத்துல சொல்கிறாங்க லைவ் கட் ஆகிட்டு போகிற டைமில் அதை லைவ் ஒன் பண்ணுங்கன்னா வைஃப் பார்த்துட்டு இருக்கிறாங்க, இந்த அவங்களுக்கு அதை பார்க்கணும். எது இங்கே இந்த மேடையில் ஓதுறத அவங்க அங்கே பார்க்கணும். இந்த பெற்றோர்களுடைய இந்த ஆசை ஆர்வங்கள் ஒரு பக்கம், அல்லாஹ் தாலா அவங்க நல்ல விஷயத்தில் ஆர்வப்படுறாங்க. ஆனால் இந்த இது இருக்குதே, மேடையிலிருந்து நம்ம பார்க்கணும், மைக்கை பிடிச்சி பார்க்கணும், மிம்பர்லேருந்து பார்க்கணும், ஓதுறது யூடியூப்ல அப்லோட் ஆகணும், இன்ஸ்டாகிராமில் போடணும். சிலர் சேனலே திறந்து வச்சுக்கிறான் பிள்ளைக்கு, புள்ள சிற எல்லாம் அவர் தர்மம் கொடுத்த ஒரு ஏழை கொடுக்கறத பிள்ளையோட கையில் கொடுத்துட்றது, மக்கா மதீனால வச்சு உம்ராக்கு போடுறத கையில் கொடுத்துட்றது, அந்த புள்ள கொடுக்குறத ஒரு வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராம் அப்துல்லா கிவிங் சதக்கா, சரியா அப்படின்னு போடுறது. இப்ராஹிம் இது என்ன, இது என்ன, இது என்ன பின்னணியில் நம்ம இதா இஸ்லாம் இஸ்லாம் வளர்க்க சொன்ன முறை தானா? ஒரு புள்ளைய தன்ஷியத்துல் அவுலாத் அலல் இஹ்லாஸ், இஹ்லாஸில் வளர்க்கணுமெண்டா அந்த புள்ளை எப்படி கொடு கொடுத்து அனுப்பிட்டு யாருக்கு தெரியாமல் கொடுத்துட்டு வா, இப்படித்தான் நீ என்ன செய்யணும், கொடுக்கணும், யாருக்கும் தெரியக்கூடாது. எதிர்காலத்துல நீ தர்மம் செய்கிற டைமில் இப்படித்தான் நீ கொடுத்து வளரணும், இப்படித்தானே சொல்லி வளர்க்கணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம வளர்க்குறது பிள்ளைகளை இஹ்லாஸின் மேலே வளர்க்குன்னு அர்த்தம். இதை உலகத்துக்கே போஸ்ட் பண்ணி பார்த்தீங்களா, அந்த இது சொல் ஒரு மார்க்கை படித்த ஒருத்தர் வராரு, அவர்கிட்ட இந்த புள்ள துவா சொல்லுது பாருங்க என்று, அது ஒரு வேறொரு அம்சம், பிள்ளை வந்து ஆர்வம் ஊட்டுவாண்டத்துக்காக. அதையே வந்து என்னது உலகத்துக்கு படம் பிடிச்சி காட்டி லைக்கையும் லைவ் ஃபேஸ்புக்கை திறந்து கொடுக்குற அந்த வயசில் அந்த வயசில் திறந்து கொடுத்து நீ இந்த செய்கிற உலகத்தில் எல்லா அமல்களையும் என்னது ரக்கி பத்தி மாதிரி ஃபுல்லாக அப்லோட் பண்ணி விடணும் மாதிரி இந்த மாதிரியான ஒரு லெவலுக்கு கொண்டு போகிறன்றது அந்த பிள்ளைகளை நிச்சயமாக இஹ்லாஸின் மேலே தான் வளர்க்கும்.
எவ்வளோ பெரிய நல்லவராக வந்தாலும் சரி, அவர் இதோட தான் இருப்பார். லைட்டை கொடுத்தாலும் ஸ்டிக்கர் ஒட்டிடுவார், அதில் ஃபுல்லாக அவரோட பேரை சொல்லி வெளிச்சமிக்காது. இந்த மாதிரி தான் அவர் என்ன செய்யும், கன்ஃபார்மாக வளரக்கூடிய ஒரு பயிற்சியை தான் என்ன அதற்கு நம்ம செய்கிறோம். அது ஒரு நாள் சந்தோஷப்படலாம், மகிழ்ச்சி அடையலாம், நாக மகிழ்ந்து கொள்ளலாம். ஆனால் குழந்தைக்கு இஹ்லாஸை சொல்லி சொல்லி எல்லாம் அல்லாவுக்காக வேண்டி செய், இந்த உலகத்தில் எவ்வளவோ செஞ்சாலும் சரி அந்த திருப்தியால் உனக்கு எந்த பலனும் இல்லை என்ற செய்தி அவன்கிட்ட சொல்லி என்ன செய்யணும், வளர்க்கிறதான் மிக சிறப்பானது. தந்தையும் இஹ்லாஸாக இருக்கணும், அவன் மூலம் பெருமை தேடக்கூடாது.